தமிழ் பேசி தமிழால் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், கவிஞர்கள் இயற்பெயர்கள், ஒரு முப்பது கவிஞர்களுடைய பெயர்கள் மற்றும் இட இயற்பெயர்கள் வந்து பார்க்க இருக்கோம். ஸோ கண்டிப்பாக தேர்வு நோக்கில் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி, இரண்டு கேள்விகள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இயற்பெயர்கள் எப்பயுமே வந்து தமிழர்களின் தொண்டுகளில் வந்து கண்டிப்பாக இது கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் என்னென்னா முத்தையா, தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், சுரதாவோட இயற்பெயர் வந்து ராஜகோபாலன், வண்ணதாசனுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம் என்கிற கல்யாண்ஜி, வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராஜுலு, பெருஞ்சித்திரனார் வந்து துரைமாணிக்கம்னு சொல்லலாம், மாணிக்கம்னு சொல்லலாம். முடியரசன் வந்து பார்த்திங்கன்னா துரைராசு, பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன், பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுப்புரத்னம், காளமேக புலவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா வரதன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதியாக பார்த்துங்க. கண்டிப்பாக வந்து இதிலிருந்து கண்டிப்பாக வந்து ஓரிரு கேள்விகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? கடைசி நேர ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுஜாதா அவர்களுடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன், புதுமைப்பித்தனோட இயற்பெயர் சோ விருத்தாச்சலம், அயோத்திதாசர் வந்து காத்தவராயன், இறையரசன் வந்து சே சேசுராஜா, கோமகலா அவர்களுடைய அவர்களுடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி, கந்தர்வன் அப்படிங்கிறோட இயற்பெயர் வந்து நாகலிங்கம், தமிழழகனார் அப்படிங்கிறோட இயற்பெயர் வந்து சண்முகசுந்தரம், இவரை வந்து சந்த கவிமணி அப்படின்னு சொல்லுவாங்க. மபொசி வந்து பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம், நாகூர் ரூமி முகமது ரஃபி, வீரமாமுனிவர் அதாவது தேம்பாவணி எழுதினவர் Constantine Joseph Beschi, so Indiran Rajendran, Azhagiya Periyavar Aravindan, Pramil Sivaramalingam, Prapanchan Vaithilingam, Atmaram Madhusudhanan, Inquilab Shahul Hameed. ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தெளிவாக வந்து லாஸ்ட் மினிட் ரிவிஷனு கூட இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புக்கை ஃபுல்லாக திருப்புறதுக்கு இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுடைய ப்ளேலிஸ்ட்டில் வந்து வச்சுங்க, கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்திரன் ராஜேந்திரன், அழகிய பெரியவன் அரவிந்தன், பிரமிள் சிவராமலிங்கம், பிரபஞ்சன் வைத்தியலிங்கம், ஆத்மராம் மதுசூதனன், இன்குலாப் வந்து சாகுல் ஹமீது. ஸோ அடுத்த எஞ்சி இருக்கக்கூடிய நான்கும் பார்க்கலாம். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு சுல்தான் அப்துல் காதர், அவருடைய இயற்பெயர் வந்து சுல்தான் அப்துல் காதர். கமலாலயனுடைய இயற்பெயர் வே குணசேகரன், நா பிச்சமூர்த்தி அவருடைய இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம், காரைக்கால் அம்மையாருடைய இயற்பெயர் வந்து புனிதவதி. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு கடைசி நேரத்தில் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக எக்ஸாம் போகும்போது புக்கை திருப்பிட்டு இருக்க பதிலாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பது இயற்பெயர்களில் கண்டிப்பாக வந்து ஒரு கேள்வி வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.